அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் மகத்தான பெரும் கருணையினால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த பரக்கத்தான பாக்கியம் நிறைந்த இந்த மாதத்தில் கடையநல்லூர் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக பன்னிரண்டு நாட்கள் தொடர் மீலாது பயான் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனை தொடர்ந்தும் மாவடிக்கால் ஜும்மா பள்ளிவாசல் இபி அருகில் உள்ள அல் மஹமூது ஜும்மா பள்ளிவாசல் ஆகிய இரண்டு பள்ளிகளிலும் மீலாது பயான் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதனை தொடர்ந்து இப்பொழுது நம்முடைய பள்ளியிலும் மீலாது பயான் ஏற்பாடு செய்யப்பட்டு திரிகூடபுரம் ஜும்மா பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா அப்துல் ரஷீத் faizy ஹசரத் அவர்கள் ஒரு அருமையான மிக உருக்கமான ஒரு உரையை வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கடையநல்லூர் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல்வேறு தலைப்புகளில் ஆலிம் பெருமக்கள் பேசியிருக்கின்றார்கள். அந்த தொடரில் இன்றைக்கு சோதனைகளின் பொழுது நாம் எப்படி பொறுமை கொள்ள வேண்டும், ஒரு மூமினாக இருந்து நாம் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அருமையான கருத்துக்களை ஆலிம் பெருந்தகை அவர்கள் வழங்கி சென்றிருக்கின்றார். இதில் நாம் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தொடர்ந்து பயான்கள் வழியாக நாம் கேட்டுக்கொண்டு வந்த இந்த நாட்களில் அவர்கள் மீது நமக்கு ஒரு இனம் புரியாத ஒரு அன்பும் ஒரு மரியாதையும் ஒரு கண்ணியமும் ஏற்பட்டிருக்கும். அதன் வெளிப்பாடாக மிக அதிகமாக அவர்கள் மீது நாம் நம்முடைய வாழ்வில் சலவாத்து சொல்வதை நாம் அவசியமாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில் இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா.
நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்கின்றார்கள். ஆகவே ஈமான் கொண்ட மூமின்களாகிய நீங்களும் அவர்கள் மீது சலவாத்து சொல்லுங்கள், அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். Salawat என்ற ஒரு வார்த்தை இந்த ஆயத்தில் அல்லாவின் பக்கம் இணைக்கப்பட்டுள்ளது, மலக்குமார்களின் பக்கமும் இணைக்கப்பட்டுள்ளது, மூமின்களின் பக்கமும் இணைக்கப்பட்டுள்ளது. அல்லாவும் சலவாத்து சொல்கிறான், அவன் மலக்குகளும் சலவாத்து சொல்கிறார்கள், மூமின்களும் சலவாத்து சொல்கின்றார்கள். Salawat என்ற அந்த ஒரு வார்த்தை மூன்று நபர்களின் பால் இணைக்கப்பட்டுள்ளது. மூன்றும் வெவ்வேறு பொருளை கொண்டதாக இருக்கிறது. அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத்தின் விளக்கத்தில் தங்களுடைய உலக புகழ் பெற்ற இப்னு கசீர் என்ற தப்சீரிலே விளக்கம் எழுதும் பொழுது, அருள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ் சொல்லுகின்ற Salawat என்பது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மலக்குமார்களிடத்தில் பெருமை பாராட்டி பேசுவதும் அவர்களை புகழ்ந்து பேசுவதும் தான் அல்லாஹ்வுடைய சலவாத்து என்று விளக்கம் எழுதுகின்றார். இந்த விளக்கத்தின் வழியாக பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு பெருமைக்குரியவர்களாக, எவ்வளவு புகழுக்குரியவர்களாக, எவ்வளவு கண்ணியத்திற்குரியவர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி வைத்திருக்கிறான். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மலக்குமார்களிடத்திலே புகழ்ந்து பேசுகின்றான், அவர்களது கண்ணியங்களை வெளிப்படுத்தி பேசுகின்றான். அதுதான் அல்லாஹ் சொல்லுகின்ற Salawat என்று அறிஞர் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார்கள் என்பதை பார்க்கும்போது பெருமானாருடைய பெரும் மதிப்பு நமக்கு புரிய வருகின்றது. இரண்டாவது, மலக்குமார்கள் சொல்லுகின்ற Salawat என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பரக்கத்துகள் ஏற்படுவதற்காக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள் என்பது பொருளாகும். மூன்றாவது, மூமின்களாகிய நாம் சொல்லுகின்ற Salawat என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்தஸ்தும் மரியாதையும் மென்மேலும் உயர்த்தப்பட வேண்டும் என்பதற்காக நாம் செய்கின்ற துவாவாக இருக்கும் என்று ஆயத்தின் விளக்கத்தில் அறிஞர் பெருமக்கள் நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகின்றார்கள். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சலவாத்து சொல்வதின் மூலமாக இந்த பயன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத்து சொல்வதின் மூலமாக அதனுடைய முதல் பயனை நாம் தான் அடைகின்றோம்.
நபி அவர்களுக்கு அந்தஸ்தை உயர்த்துவது, அவருடைய கண்ணியத்தை அல்லாஹ் அதிகப்படுத்துவது என்பது நாம் சலவாத்து சொன்னாலும் நாம் சலவாத்து சொல்லவில்லை என்றாலும் அல்லாஹ் உயர்த்தி தான் வைத்திருக்கிறான், தொடர்ந்து உயர்த்தி கொண்டேதான் இருப்பான். வ ரஃபஅனா லக்க திக்ரக, உங்கள் புகழை நாம் உயர்த்தி விட்டோம் என்பதாக அல்லாஹ்வே தன் அருள்மறையிலே சொல்லி காட்டுகின்றான். நாம் சலவாத்து சொல்லவே இல்லை என்றாலும் அல்லாஹு தாலா அவருடைய கண்ணியத்தை உயர்வாகத்தான் வைத்திருக்கிறான். ஆனால் நாம் சலவாத்து சொல்வதால் அதன் பயனை நாம் தான் அடைகின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சஜிதாவில் வீழ்ந்திருந்தார்கள். தொழுகை அல்லாத நேரத்தில் சஜிதாவிலே நீண்ட நேரமாக அவர்கள் வீழ்ந்திருந்தார்கள். அதை கவனித்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, நபி அவர்கள் நீண்ட நேரமாக சஜிதாவில் இருக்கிறார்களே, இவ்வளவு நேரம் அவர்கள் இருப்பதற்கு என்ன தேவை இருக்கிறது என்று யோசித்துக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் சஜிதாவில் இருந்து அவர்கள் எழவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் அவர்களுக்கு ஒரு தன் பயம் ஏற்பட ஆரம்பித்தது. அந்த உடல் ஆடவில்லை, அசையவில்லை. அவ்வளவு அமைதியாக அசைவற்ற ஒரு உடலாக சஜிதாவில் இருக்கிறது. என்னமோ ஏதோ அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்பட்டு அருகில் வந்து பார்க்கிறார்கள். அப்பவும் எந்த அசையும் இல்லை. உடனே அவர்களுக்கு பயம் அதிகரிக்க ஆரம்பித்தது. தங்களுடைய உள்ளங்கைகளால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பாதத்தின் அடிப்பாகத்தில் லேசாக தடவி கொடுத்தார்கள். இப்படி தடவி கொடுத்ததும் அந்த உடல்ல ஒரு அசைவு தென்பட்டது. அப்பதான் அவங்களுக்கு ஒரு நிம்மதி வந்துச்சு, பெருமானாருக்கு உயிர் இருக்குது, அவங்களுக்கு நாம் பயப்படும்படியான ஆபத்து எதுவுமே இல்லை அப்படின்ட்டு அவர்கள் உணர்ந்தார்கள். நபி அவர்களை யாரோ ஒருவர் தொடுகின்றார் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சஜிதாவில இருந்து எழுந்து விட்டார். எழுந்து பார்த்தா பக்கத்துல அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதட்டத்தோடு நின்று கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த விவரத்தை சொன்னார்கள், நாயகமே, இந்த மாதிரி நீண்ட நேரம் நீங்க சஜிதாவில் இருந்தனால எனக்கு ஒரு பயம் ஏற்பட்டு நான் தான் உங்களை வந்து தொட்டு பார்த்தேன், உங்களுக்கு அசைவு இருந்ததும் என்னுடைய பயம் நீங்கி நான் சற்று ஆறுதல் அடைந்தேன் அப்படின்னு சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இந்த சஜிதா என்பது ஒரு நன்றிக்கான சஜிதாவாகும். எதற்காக என்றால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதற்கு முன்பாக என்னிடம் வந்தார்கள். வந்து என்னிடம் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் நான் மிகுந்த ஆனந்தம் அடைந்தேன். அதற்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் நான் இந்த சஜிதாவிலே வீழ்ந்திருந்தேன். அந்த விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் சொல்லுகிறான், மன் சல்லா அலைக்க மர்ரத்தன் வாஹிதா சல்லல்லாஹு அலைஹி அஷர மர்ராத்தின். நாயகமே, உங்கள் உம்மத்தில் யார் ஒருவர் உங்கள் மீது ஒரு முறை சலவாத்து சொல்வாரோ அவர் மீது அல்லாஹ் பத்து முறை சலவாத்து சொல்கின்றான்.
அதாவது பத்து முறை அல்லாஹ் அருள் புரிகிறான் அப்படின்னு. என் உம்மத் என் மீது ஒரு முறை Salawat சொன்னால் அல்லாஹ் அவர் மீது பத்து முறை அருள் புரிகிறான் அப்படிங்கிற அந்த சுப செய்திய என்னிடம் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். என் மூலமாக என்னுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் அளப்பெரிய ஒரு அருளை வழங்குகிறான் அப்படின்னு எனக்கு தெரிந்தவுடன் நான் நன்றியின் காரணமாக சஜிதாவில் வீழ்ந்து விட்டேன். இவ்வளவு நீண்ட சஜிதா என்பது அந்த நன்றிக்காகத்தான் என்று நபி அவர்கள் பதில் சொன்னதாக அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அந்த சம்பவம் ஹயாத்து சஹாபா என்ற கிதாபில் சஜிதா நன்றியின் அடிப்படையில் செய்யக்கூடிய சஜிதா என்ற தலைப்பின் கீழே நாம் பார்க்கிறோம். நமக்கு நபி அவர்களால் ஒரு உபகாரம் ஏற்படுகிறது, அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். ஆகவே நாம் Salawat சொல்ல வேண்டும், அதன் பயன் நமக்குத்தான். எத்தனையோ சிறப்புகள் இருக்கிறது. நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சலவாத்துடைய சிறப்புகளை பத்தி அறிஞர்கள் நிறைய ஹதீசுகளை நிறைய பயன்பாடுகளை சொல்லிக்கிட்டே வரும்போது அதுல ஆக முக்கியமான ஒரு சிறப்பு என்று சொல்லும் பொழுது அந்த சிறப்பு என்னவென்று சொன்னால், நாம் சொல்லுகின்ற அந்த Salawat ஆகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து காட்டப்படுகின்றது. அவ்வாறு எடுத்து காட்டப்படுவதே ஆக மிக சிறப்பான ஒன்றுதான் அப்படின்னு குறிப்பிடுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை நாட்களில் ஆக மிகச் சிறந்த ஒரு நாளாக இருக்கிறது. அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள் என்று நபி அவர்கள் அந்த நாளுடைய சிறப்புகளை பற்றி பல்வேறு விஷயங்களை சொல்லிக் கொண்டு வரும் பொழுது கடைசியாக சொன்னார்கள், அந்த வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் அதன் இரவிலோ பகலிலோ என் மீது நீங்கள் அதிகமாக Salawat சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுகின்ற அந்த Salawat ஆகிறது எனக்கு எடுத்து காட்டப்படுகின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னார். சஹாபாக்கள் கேட்டாங்களா, நாயகமே, நீங்க இறந்த பிறகு கபரில் அடக்கம் செய்யப்பட்டு விட்டால் உங்கள் உடலை மண் அரித்து நீங்கள் மண்ணோடு மண்ணாக மாறி போய் விடுவீர்கள், மக்கி போய் விடுவீர்கள். பிறகு எப்படி உங்களுக்கு உங்கள் உம்மத்தார்கள் சொல்கின்ற சலவாத்துகள் எடுத்து காட்டப்படும்? நீங்கள் உயிரோடு இருக்கும் பொழுது நாங்கள் சொல்லுகின்ற Salawat உங்களுக்கு எடுத்து காட்டப்படும் என்பதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இறந்து மண்ணோடு மண்ணாக மக்கி போனதற்கு பிறகு உங்கள் உம்மத்தார்கள் சொல்கின்ற Salawat உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும் என்று அவர்களுக்கு ஏற்பட்ட ஐயத்தை வெளிப்படுத்தி ஒரு கேள்வியாக கேட்டார்கள். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, நபிமார்களாகிய எங்கள் உடலை மண் அரிக்காது.
நாங்கள் எப்படி வைக்கப்பட்டோமோ அப்படியே தான் இருப்போம். மண் எங்களுடைய உடல் அரிப்பதை, மண் எங்களுடைய உடலை தின்பதை அல்லாஹ் ஹராம் ஆக்கிவிட்டான். ஆக எங்கள் உடல் வைக்கப்பட்டது போன்றுதான் இருக்கும். அதை தாண்டி என்னுடைய ரூஹ் எனக்கு அங்கே திருப்பி தரப்படும், என் உயிர் எனக்கு அங்கே மீட்டப்படும். ஆகவே நீங்கள் சொல்லுகின்ற சலவாத்தை உலகத்தில் எந்த மூலையில் இருந்து சொன்னாலும் அந்த சலவாத்தை என்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக அல்லாஹ் மலக்குகளை வைத்திருக்கிறான். அவர்கள் வந்து என்னிடம் அந்த சலவாத்தை எத்தி வைப்பார்கள். சலாம் சொன்னால் அவர்கள் வந்து என்னிடம் அந்த சலாமை எத்தி வைப்பார்கள், நான் அவர்களுக்கு பதில் சலாம் சொல்லுவேன் என்று நபி அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே வெள்ளிக்கிழமையின் சிறப்புகள் என்ற அந்த செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால், எடுத்து சொல்லும் போது எப்படி சொல்லுவார்கள்? ஒரு ஆள் வந்து நமக்கு சலாம் சொல்லி விட்டாங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து எப்படி சொல்லுவாரு? ஹசரத் நான் இந்த மாதிரி சமீபத்துல கூட ஒரு நபர் புருணைக்கு போயிட்டு வந்தாரு ஜமாத்துக்கு. இப்போ போயிட்டு வந்த உடனே அவர் சொன்னார் வந்து, ஹசரத் நான் புருணையில ஜமாத்துல இருக்கும்போது அங்க நீடூரை சார்ந்த ஜமீல் அப்படிங்கிற ஒரு ஆலிமை சந்திச்ச. அவரு கடையநல்லூர்னு சொன்ன உடனே அவர் கேட்ட கேள்வி, உங்களுக்கு இப்ராஹிம் ஹசரத்து தெரியுமா அப்படின்னு கேட்டாரு. அசரத்தை தெரியாம யார் அங்க இருக்க முடியும் அப்படின்னு சொன்ன அசரத்து எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்களுக்கு மேல உள்ள சும்முலார ஓதிக்கொண்டிருந்தார்கள், அவங்கள பார்த்தா நீங்க சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டார். அப்போ புருணையில இருக்கிறவரை கடையநல்லூர்காரர் ஜமாத்துல போயிருக்கும் போது சந்தித்தார். அவரு சலாம் சொல்லிவிட்டார் அப்படிங்கிற அந்த செய்தி அவர் சொல்லும் போது புருணையில் இருக்கக்கூடிய நீடூரை சார்ந்த முகமது ஜமீல் ஆலிம் என்பவர் உங்களுக்கு சலாம் சொன்னார். இப்படி விழா வாரியாக சொல்லப்படும். அப்படிதான் அவர் சொன்னார். அத மாதிரி நாம ஒரு சலவாத்தை நபி அவர்கள் மீது சொன்னால் சொல்லுங்க, அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அப்படின்னு நாம சலாம் சொன்னோம், சலவாத்து சொன்னோம்னா, கடையநல்லூர்ல இக்பால் நகர்ல மஸ்ஜித் அஸ்லம் என்ற பள்ளிவாசல்ல மீலாது சிறப்பு பயான் நடைபெறும் போது அந்த மஜ்லிஸில் இருந்த இன்னாருடைய மகன் இன்னார், இன்னாருடைய மகன் இன்னார், எல்லாரும் உங்களுக்கு சலவாத்தும் சலாமும் சொன்னார்கள் என்று விழா வாரியாக நம் பெயர் சொல்லப்பட்டு, நம்முடைய தந்தையின் பெயர் சொல்லப்பட்டு, நம்முடைய இடத்தின் பெயர் சொல்லப்பட்டு அவர்களுக்கு எடுத்து சொல்லப்படும் என்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் அங்கே நினைவூட்டப்படுகிறோம். இந்த ஒரு சிறப்பு எல்லா சிறப்புகளை விட மிக்க மேலானது என்று அறிஞர்கள் நமக்கு எடுத்து சொல்கின்றார்கள். ஆகவே பெருமானாரை பற்றிய புகழ் பாடப்படுகின்ற, பெருமைகள் பேசப்படுகின்ற, மாண்புகள் எடுத்து செல்லப்படுகின்ற, தியாகங்களை எடுத்து கூறப்படுகின்ற இந்த சந்தர்ப்பத்துல அவர்கள் நமக்கு எல்லா வகையிலும் ஆக மிகச்சிறந்த உபகாரியாக இருந்திருக்கிறார்கள். நம் தாயை விட, நம்முடைய தந்தை விட, நம்முடைய உறவுகளை விட, நம் பிள்ளைகளை விட எல்லா வகையிலும் சிறந்த உபகாரி என்ற காரணத்தினால் நாம் அவர்கள் மீது அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நன்றியின் வெளிப்பாடாக அன்பின் வெளிப்பாடாக அதிகமாக நாம் அவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். எவ்வளவு சலவாத் சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பிரச்சனைகள் தீரும், அந்த அளவுக்கு நம்முடைய கவலைகள் தீரும், அந்த அளவுக்கு நம்முடைய துன்பங்கள் தீரும், அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹ்வுடைய உதவிகள் வந்து சேரும். அருமையான இந்த தருணத்தில் பெருமானாரை பற்றி பேசுகின்ற கேட்கின்ற நல்ல வாய்ப்புகளை பெற்ற நாம் நம்முடைய மனதும் நம்முடைய நாவும் இணைந்து நாம் அடிக்கடி நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். வல்ல ரஹ்மான் அதற்குரிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அருமையான இந்த நிகழ்ச்சி பள்ளியிலே நடைபெறுவதற்கு அனுமதி வழங்கிய இப்பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள் மௌலானா அக்பர் அலி ஆலிம் faizy அவர்கள், இப்பள்ளியினுடைய இமாம் மரியாதைக்குரிய மௌலானா உமர் முக்தார் ஆலிம் மன்பயி ஃபாசில் faizy ஹசரத் அவர்கள், இங்கே வருகை தந்த ஆலிம் பெருமக்கள், பெரியோர்கள், சகோதரர்கள், வெளியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள் அனைவருக்கும் ஜமாத்துல் உலமா சபை நன்றியோடு துவா செய்கிறது. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைன். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. ஆமீன். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.